கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடத்தப்பட வேண்டிய உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் நீண்ட காலங்கள் இழுபட்ட நிலையில் நீதிமன்ற தீர்ப்புகளோடு இன்றைய தினம் நீங்கள் விசேட ஏற்பாடுகளை செய்திருக்கிறீர்கள். இதிலே குறிப்பாக 2023ஆம் ஆண்டின் 30ஆம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் திருத்தச் சட்டத்தின் மூலமாக 2023ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி அன்று நடைமுறைக்கு வந்துள்ள அடிப்படையிலே இளைஞர்களுக்கான இளையோருக்கான சந்தர்ப்பம் ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு ஊடாக பெண்களுக்கு ஏற்கனவே 25% வழங்கப்பட்டதும் இருக்கிறது. இது ஒரு நல்ல விடயங்கள். இந்த தேர்தல் திருத்தங்களிலே இளையோருக்கும் பெண்களுக்குமாக வழங்கப்பட்டிருக்கிற விஷயங்கள் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஆனால் இன்னும் ஒரு விடயம், இந்த உள்ளூர் அதிகார சபை தேர்தல்களிலே 60-40% இருக்கின்ற இந்த நடைமுறைகள் எப்பொழுதும் ஒரு சரியான ஆட்சியை அந்த சபைகள் அமைக்க முடியாத ஒரு தொங்கு நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அண்மை காலங்களில் நீங்கள் நாட்டிலே இவ்வளவு வெற்றிகளை பெற்றுக்கொண்ட NPP கூட எல்பிட்டிய தேர்தலில் ஒரு தொங்கு நிலையை அடைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது நடக்கப் போகிற இந்த ஊராட்சி மன்ற தேர்தல்களில் எந்த சபை பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்று அமைப்பது என்பது அந்த வட்டாரங்களில் பெறுகின்ற பிரதிநிதிகளை கொண்டு தீர்மானிப்பதை விட மேலதிகமான பிரதிநிதிகளும் அங்கே உள்ளிருக்கப்படுகின்ற பொழுது இந்த நிலைமை தோன்றுகிறது. குறிப்பாக பூநகரி பிரதேச சபையை எடுத்துக்கொண்டால் 11 வட்டாரங்கள், 11 பேர் வட்டாரங்களில் தெரிவு செய்யப்படுகிறார்கள். ஆனால் மேலதிகமாக 9 பேர் பிரதிநிதிகளாக நியமிக்கப்படுகின்றார்கள். அங்கே 20 பேர் வருகிறார்கள். 20 பேர் வருகிறார்கள் என்றால் அதிலே வெவ்வேறு கட்சிகளில் வர்ற பொழுது உண்மையிலே பெரும்பான்மையான அதிகாரங்களை, பெரும்பான்மையான உறுப்பினர்களை வட்டாரங்களில் வென்ற ஒரு கட்சி தன்னுடைய ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை உருவாகும். இது இந்த நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய குறைபாடு. இந்த திருத்தங்களுக்குள்ளே நீங்கள் இந்த விடயங்களை கொண்டு வந்திருக்க கூடும். இது பற்றி பேசியிருக்கலாம். நாங்கள் இது பல முறை சொல்லியும் தவிர்க்கப்பட்டிருக்கிறோம். இதனால் தான் பல முறை நாங்கள் கேட்பதுண்டு. இது ஒரு 70க்கு 30 இருந்தால், 70% வட்டார முறை தேர்தல்கள் தொகுதி முறை தேர்தலாக இருந்தால், 30% விகிதாசார முறை தேர்தலாக இருந்தால் அது ஒரு சாத்தியப்பாடானதாக இருக்கும். ஏனென்றால் இளையோர்களுக்கு கொடுக்கப்பட்டதும் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டதும் ஒரு நல்ல விடயம். அதே போல இதுவும் இருந்திருந்தால் இன்னும் சிறப்பானது. அதற்கான ஒரு வரையறை இதற்குள் இருக்கிறதா? திருத்தம் செய்ய முடியுமா? அதற்கான காலம் காணுமா? நீங்கள் நீதிமன்றம் தந்திருக்கிற 3 மாத காலத்துக்குள் தேர்தலை நடத்த வேண்டும் என்ற முனைப்பு இருக்கிறது, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் காப்போத்த சாதாரண தர பரீட்சை, இங்கே நீங்கள் வரவு செலவு திட்டத்துக்கான விவாதம், இதனை விட நாட்டில் இருக்கின்ற ஈஸ்டர் தினங்கள், சமய நிகழ்வுகள், இவ்வாறானவை எல்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து போக போகிறது. இதற்குள் இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் என்பது இங்கே இருக்கின்ற பலர் தான் அந்தந்த தங்களுடைய இடங்களுக்கு சென்று பிரச்சார பணிகளிலும் ஈடுபட வேண்டும். இந்த திகதி என்பது ஏப்ரல் மாதத்தில் நடத்தப்படுவது என்பதும் ஒரு எங்களை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன் அது ஒரு நெருக்கடியானதாக இருக்கும். இந்த நெருக்கடிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். தேர்தல் திணைக்களம் அல்லது அரசாங்கத்தினுடைய தெரிவுகளில் திகதிகளில் நீங்கள் கொஞ்சம் பின்தள்ளி போவது பொருத்தமானதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக இந்த ஊராட்சி மன்ற தேர்தல்களில் வருகின்ற எண்ணிக்கை சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற தேர்தல் அல்லது ஒரு மாகாண சபை தேர்தல்களில் 5% குறைவான வாக்குகளை ஒரு கட்சி பெற்றிருந்தால் அல்லது ஒரு சுயேட்சை குழு பெற்றிருந்தால் அது கணக்கிலே எண்ணுவதற்கு எடுக்கப்படுவதில்லை. ஆனால் பிரதேச சபைகள் இந்த ஊராட்சி மன்ற தேர்தல்களில் 5% குறைவான வாக்குகளை ஒரு சுயேட்சை குழுவோ கட்சியோ பெற்றிருந்தால் அவை எண்ணப்படுகின்றன. அவ்வாறு எண்ணப்படுகிற பொழுதுதான் இந்த மேலதிக உறுப்பினர்கள் என்ற விடயம் இந்த ஊராட்சி மன்றங்களிலே மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விடயமாக மாறுகிறது. ஏன் இலங்கையிலே பாராளுமன்றத்திற்கும் மாகாண சபைக்கும் இருக்கிற அந்த 5% நடைமுறை என்பதை ஏன் இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கம் பின்தள்ளி வைக்கிறது? ஏன் அந்த திருத்தத்தை உங்களால் அதிலே கொண்டு வர முடியாமல் போனது? நாட்டிலே எல்லா தேர்தல்களுக்கும் ஒரு சட்டம் இருந்தால், அது ஜனாதிபதி தேர்தலாக இருந்தால், மாகாண சபை தேர்தலாக இருந்தால், பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் 5% ஆக குறைந்ததாக இருக்கிறது. ஆனால் ஏன் இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் ஒரு பிரதேச சபைக்குள், ஒரு நகர சபைக்குள், ஒரு மாநகர சபைக்குள் 5% குறைவான வாக்குகளை பெறுகின்ற சுயேட்சை குழுக்கள் கட்சிகளுடைய வாக்கை எண்ணுவதில்லை என்பதை, அதை ஏன் இந்த திருத்தமாக அதற்குள் வரவில்லை என்பது எங்களுக்கு இருக்கிற கேள்வி. இதை இந்த திருத்தமாக நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம். இது ஒரு சின்ன விஷயம். இன்றைக்கு 3/2 பெரும்பான்மையோடு நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் நீங்கள் வாக்கெடுப்பின் மூலமாக இந்த சட்ட மூலத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது இருக்கிற பொழுது இந்த சின்ன விடயங்களும் உள்ளீர்க்கப்பட்டிருக்கலாம். ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ஒரு ஊராட்சி மன்றங்கள் என்பது அடிப்படையில் அந்த மக்களுடைய வீதிகள், மக்களுடைய கழிவகற்றல், அந்த கிராமங்களுடைய வளர்ச்சி, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை சொல்லுகின்ற ஒரு மிக முக்கியமான நிறுவனமாக அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அது ஒரு குட்டி அரசாங்கம். அந்த குட்டி அரசாங்கம் என்பது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மக்களுக்கான பணிகளை சிறப்பாக ஆற்றுவதே இந்த ஊராட்சி மன்றங்களுடைய மிகப்பெரிய கடமை. இந்த ஊராட்சி மன்றங்களுடைய கடமையை தான் மக்கள் முகம் பார்த்து வாக்களிக்கிறார்கள். இவர் செய்வார், இவர் இதுக்கு ஆற்றுவார், இவர் இந்த பணியை செய்வார் என்ற விடயத்தை அவர்கள் கையாளுகிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள். அவர் அடிமட்டத்தில் ஒரு கீழ்மட்ட நிலையிலே இருக்கின்ற அரசியல் தலைவர்களை, ஒரு மூன்றாம் நிலை அரசியல் தலைவர்களை உருவாக்குகின்ற ஒரு இடமாகவும் கூட இந்த நிலைமை இருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்துவது மிக முக்கியமாக பிரதி சபாநாயகர் அவர்களே, நாங்கள் வலியுறுத்துகின்ற விடயம், இது ஒரு அடிப்படையில் இருக்கின்ற இந்த ஊராட்சி மன்றங்கள் ஏன் கொஞ்சம் அவசரப்படுகிறீர்கள்?
Honorable Sri Gnanam Sritharan, you have 2 more minutes.
Nomination இல்லை, நாமினேஷனுக்கு 3 months. Nomination
நீங்க வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கு தான் 3 மாதங்களை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே. ஆகவே அதற்கு பிறகும் அந்த நாட்களை கொண்டு செல்ல முடியும். ஆகவே இது ஏன் இந்த அவசரமான ஒரு காப்போத்த சாதாரணதர பரீட்சை நடைபெறுகின்ற காலம், அதனை விட இங்கே இருக்கின்ற பல சமய நிறுவனங்களுடைய சமய காலங்கள், அதை விட நோன்பு காலங்கள், இந்த நோன்பினுடைய காலங்கள் இவை எல்லாமே இருக்கிற பொழுது ஏன் இவ்வளவு தூரம் அவசரப்படுகிறீர்கள்? இந்த நிலைமையிலே கொஞ்சம் மாற்றங்களை கொண்டு வரலாமா என்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களை நான் உங்களையும் கேட்பதோடு அரச கட்சி சார்ந்த பிரதிநிதிகளையும் கேட்கிறேன். தயவு செய்து இந்த விடயத்திலே அவசரம் இல்லாமல் சேர்க்க வேண்டிய சில திருத்தங்களையும் சேர்த்து இந்த ஊராட்சி மன்ற தேர்தலுக்கான ஒரு கால இடைவெளியை காப்போத்த சாதாரண தரம் 10 நாளாக இருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட அவர்கள் 10 ஆண்டுகள் படித்துத்தான் 10 நாள் சோதனை எழுத போகிறார்கள். 10 ஆண்டு ஒரு மாணவன் படித்த பரீட்சையை 11 ஆண்டுகள் காத்திருந்து எழுதப்போகிற பரீட்சையை பிரச்சாரத்துக்காக போகின்ற நபர்கள் குழப்புவார்களாக இருந்தால் அவனுடைய 11 வருட வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். 10 நாள் பரீட்சை என்று நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆகவே இது ஒரு 11 வருட வாழ்க்கையினுடைய தொடர்ச்சி தான் அந்த காப்போத்த சாதாரண பரீட்சை. ஆகவே இந்த பரீட்சையிலே எழுதுகிற மாணவனுடைய மனநிலை, அதிலே ஈடுபடுகின்ற ஆசிரியர்கள், உத்தியோகத்தர்கள், இவர்கள் இந்த தேர்தல் காலத்திலே சந்திக்க போகின்ற இடர்கள் இது மிகவும் கடினமானது. அதே போலதான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்காக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். இனி நாங்கள் திரும்பி இந்த ஊர்களிலே சென்று இங்கே ஒரு முறையான வாண்மை ரீதியாக இந்த வரவு செலவு திட்டத்தில் பங்கு கொள்வதா, அல்லது விவாதங்களில் பங்கு கொள்வதா, அல்லது நாங்கள் பிரச்சார நடவடிக்கைகளில் பங்கு கொள்வதா? தயவு செய்து பிரதி சபாநாயகர் அவர்களை சிந்தியுங்கள். இது ஒரு மிக முக்கியமானது. இந்த விடயத்திலே இந்த திகதியை கொஞ்சம் மாற்றம் செய்யுங்கள். எண்ணப்படுகின்ற வீதத்தில் அந்த 5 வீதம் என்பதை யோசியுங்கள். இதிலே உள்ளிருக்கப்படுகின்ற பொழுது இந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை கூட வட்டாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள்.
Honorable Sritharan, your time is up.
வட்டாரங்களில் வெல்லுகின்ற கட்சி அந்த சபையை கையில் எடுத்து ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக இருக்க வேண்டும். மேலதிகமாக நியமிக்கப்படுகின்ற பிரதிநிதிகள் அதற்கு குழப்புகின்றவர்களாக மாறக்கூடாது என்பதையும் நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றிகள்.